நாலே நாலு இன்க்ரீடியன்ட் இருந்தால் போதும், சரியா? ஒரு ஒரு ஏதாவது மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம முடிஞ்சாக்கா அப்புறமா எதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒரு சின்ன டம்ளர், இப்போ அந்த டீ கிளாஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு டம்ளர் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த டம்ளரில் நீங்கள் வந்து ஒரு டம்ளர் பீல்ஸ் எடுக்கிறீங்க. அந்த ரேஷியோ வந்து one is to three is to ten. சொல்லுங்க,
One is to three is to ten.
இன்னொரு தடவை சொல்லுங்க,
One is to three is to ten.
இன்னொரு தடவை சத்தமா.
One is to three is to ten.
கொஞ்சம் எழுப்பி கேட்டாலும் சொல்லுவீங்களா?
ம்.
எங்க சொல்லுங்க,
One is to three is to ten.
எங்க சொல்லு?
One is to three is to ten.
Very good. நீ சொல்லு. அப்படின்னா ஒரு பங்கு, சரியா? ஒரு பங்கு வந்து சர்க்கரை, அதாவது வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லை பனை வெல்லம், ஏதாவது ஒரு ஸ்வீட்டுக்கு சோர்ஸ். ஒரு கப் வந்து ஒரு டம்ளர் நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். அது செய்யறதுக்கு ஒரு ஒரு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கலாம். பழைய பிளாஸ்டிக் டப்பா, வாட்டர் can, சரிங்களா? கொஞ்சம் வாய் பெருசாக இருக்கிற ஏதாவது ஒரு கேன் எடுத்துட்டு அதில் வந்து ஒரு ஒரு கப் வந்து சர்க்கரை, மூணு கப் வந்து எலுமிச்சந்தோல், ஏதோ ஒரு தோல். ஓகே, ஸோ அந்த one is to three is to டென்னுங்கிறது one வந்து என்னது?
சர்க்கரை,
சர்க்கரை. த்ரீங்கிறது
ஃப்ரூட்டோட தோல்,
பீல்ஸ், சரிங்களா? வேஸ்ட் பீல்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க. என்ன பீலாக இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். பீல்ஸ். டென்னுங்கிறது என்னவா இருக்கும்?
தண்ணி.
வெரி குட், தண்ணி, சரிங்களா? ஸோ டென் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றணும். அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி டைட்டாக இருக்க ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நைன்ட்டி டேஸில் உங்களுக்கு bio enzyme ரெடி ஆகிடும். ஸோ it is ஒரு ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ் தான், சரிங்களா? இப்போ வைன் எல்லாம் எப்படி பண்ணுறாங்க தெரியுமா?
தெரியும். ஆ, திராட்சையில மிதிச்சு அதை இது பண்ணி மிதிச்சு சேர்த்து
எதில் பண்ணுறாங்க? திராட்சையில். அதுவும் ஃபர்மெண்டேஷன் தான். ஸோ சேம் ப்ராசஸ் தான் இதுவும். ஸோ அந்த எப்படி இது ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுகர் இருக்கு இல்லையா, அந்த சர்க்கரை வந்து அந்த தோலில் இருக்கிற அந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் எல்லாம் அந்த சர்க்கரையை வந்து சாப்பிட்டுட்டு, டைம் ஆச்சா? தோலில் இருக்க மைக்ரோ ஆர்கானிசம்ஸ்லாம் அந்த சர்க்கரை வந்து சாப்பிட்டுட்டு அது வந்து நல்லா க்ரோ ஆகும். க்ரோ ஆகி அந்த பீல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா வந்து டிஸ்இன்டகிரேட் பண்ணிடும். அதில் இருக்கிறதெல்லாம் வந்து பிரேக் டவுன் பண்ணிடும். பெரிய பார்ட்டிகல்ஸ், அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் பிரேக் டவுன் பண்ணிட்டு உங்களுக்கு நைன்டி டேஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு கிளியராக இந்த மாதிரி ஒரு லிக்விட் கிடைக்கும். ஓகே, அதை பார்த்தாலே ஜூஸ் மாதிரி இருக்குல்ல. ஆனால் நம்ம கடையில் வாங்குற கிளீனர்லாம் இந்த மாதிரி இருக்குமா? அதை கையிலே வந்து தொட மாட்டோம் இல்லையா, ஸ்மெல் வரும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நைன்டி டேஸ் கழிச்சு வர லிக்விட்.
அம்மா இந்த மாதிரி எங்க அம்மா இது பண்ணுவாங்க. அம்மா இந்த மாதிரி
பண்ணுவாங்களா? வெரி குட். அந்த மாதிரி பண்ணாங்களா? நீங்களுமே பண்ணுங்க நெக்ஸ்ட் டைம். ஓகே, ட்ரை பண்ணுங்க.
எனக்கு பண்ண தெரியும்.
இந்த மாதிரி நேச்சுரல் கிளீனர்ஸ் யூஸ் பண்ணுங்க.
அண்டி அம்மா சோப்பு செய்வாங்க.
ஓகே, ஸோ இது ஆ சூப்பர். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு தேர்ட்டி டேஸ் வந்து இந்த நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க பாட்டிலை ஒரு வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நைன்ட்டி டேஸ் வந்து என்ன பண்ணணுன்னாக்கா டெய்லி வந்து ஒரு தடவை இப்படி பாட்டிலை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறமா க்ளோஸ் பண்ணிடணும் தேர்ட்டி டேஸ்க்கு. அதுக்கப்புறம் சிக்ஸ்டி டேஸ் வந்து இதை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. அப்படியே ஒரு ஓரமாக எங்கேயாவது சன்லைட் இல்லாத ஒரு இடத்துல வந்து வச்சிடணும். ஸோ வச்சுட்டதுக்கப்புறம் அதெல்லாம் டிசிப்ளின் ஆகி அது அதுக்கப்புறம் நல்லா bio enzyme வந்து ரெடி ஆகிடும். அதை நம்ம ஒரு ஃபில்டர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கிளியர் ஜூஸ் வந்து கிடைக்கும். எதுக்காக பாட்டிலை திறந்து மூடணும்?
ஏன்னா
அதுல கேஸ் ரிலீஸ் ஆகும், சரிங்களா? இப்போ அந்த மைக்ரோ ஆர்கானிசம் வந்து சர்க்கரை சாப்பிடுதா, சாப்பிட்டுட்டு அது வந்து கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் பண்ணும். ஓகே, அந்த கார்பன் டை ஆக்சைடுலாம் உள்ளே இருந்ததுன்னா என்ன ஆகும்? அந்த பாட்டில் வந்து ப பல்ஜ் ஆகும். அதனால தான் பிளாஸ்டிக் பாட்டிலில் பண்ணணும். ஏன்னா கிளாஸ் பாட்டிலில் பண்ணனாக்கா வெடிச்சிடும் அந்த கேஸ்னால. வேற மெட்டல் பாட்டிலில் பண்ணக்கூடாது. வேற மெட்டல்னா ஸ்டீல் எதுனா, ஏன்னா ஸ்டீலில் வேற எந்த மெட்டலில் பண்ணாலும் அது உள்ளே இருக்க என்சைம் வந்து ரியாக்ட் ஆகும் அந்த ஸ்டீலோட. அப்போ நம்மளுக்கு bio enzyme கிடைக்காது. அதனால நீங்கள் நார்மலாக வீட்டில் இருக்க ஏதோ ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் எது வேணால் எடுத்து அதில் வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணணும். டைட்டாக க்ளோஸ் பண்ணாமல் விட்டால் என்ன ஆகும்?
பொங்கிரும்.
யாராவது ஏதாவது ஐடியா?
பொங்கிரும் ஏர் இதாயிட்டு.
இல்லை, நீங்கள் தேர்ட்டி டேஸ் வந்து திறந்து திறந்து மூடுறீங்க, அதுக்கப்புறம் அறுபது நாள் அப்படியே வச்சிருக்கணும்ல. அப்போ டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைக்கணும். லூஸாக இருந்தால் என்ன ஆகும்? ம் ஏர் ஆல்ரெடி உள்ளே இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ பூஞ்சை இல்லை, இன்னும் இன்செக்ட்ஸ் ஏதாவது பூச்சி வந்து எக்ஸு அதெல்லாம் போட்டு புழுவெல்லாம் வந்துடும் நீங்கள் ஒழுங்காக க்ளோஸ் பண்ணாமல் வச்சிங்கன்னா. ஓகே, அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சாலே போதும். அது பண்ணிங்கன்னா மேலே வந்து ஒரு ஒயிட் லேயர் மாதிரி ஒரு நல்லா ஒரு அது வந்து மதர் கல்ச்சர்னு சொல்லுவாங்க. இல்லை நல்ல பாக்டீரியா, நல்ல பங்கு. ஸோ எல்லாம் அதாவது நம்ம கிருமி இல்லை மைக்ரோ ஆர்கானிசம் அப்படின்னாலே கெட்டது பண்ணுறது நம்மளுக்கு எல்லாம் டிவியில் சொல்லி கொடுத்துட்டாங்க, ஸ்கூல்லையும் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனால் அப்படி கிடையாது. மைக்ரோ ஆர்கானிசம் நுண்ணுயிரி அப்படின்னா நல்லது பண்ணுறது தான் நிறைய இருக்குது, கெட்டது பண்ணுறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, சரிங்களா? அந்த கெட்டது பண்ணுறதை தான் ஏதோ நம்மளுக்கு பெருசாக ப்ரொஜெக்ட் பண்ணி கிருமினாலே கெட்டது நீ போட்டு ஒரு நாளைக்கு ஏழு தடவை கை கழுவு, சரிங்களா? அதை வந்து எல்லாத்தையும் வந்து ஸ்ப்ரே பண்ணு, சானிடைஸ் பண்ணு அப்படிலாம் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக கொஞ்சமாவது நம்ம கிருமிகளோடெல்லாம் இருந்தால் தான் நம்ம பாடிக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து டெவலப் ஆகும். அதனால சும் சும்மா வந்து நீ லைஃப் பாயை போட்டுக்க, டெட்டா போட்டு கழுவுன்னா நம்மளுக்கு தேவையே இல்லை. ஓகே, ரொம்ப இருந்துச்சுன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை கழுவுங்க. அதுவும் இதுக்கு மேலே நேச்சுரலாகவே இந்த மாதிரி bio enzyme மாதிரி நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் இப்போ நிறைய வந்துருச்சு. ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயே செஞ்சுக்கலாம். ஸோ பேசிக் ஒரு ஒரு ஒன்று நான் கொடுத்துருக்கேன் bio enzyme. இது மாதிரி வேற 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 வேற. இப்போ ஹேண்ட் வாஷ்க்கு வந்து கொஞ்சம் எப்படி பண்ணுறது, சரிங்களா? அதே மாதிரி இதுலேயே வந்து துணி துவைக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாமே நம்ம நேச்சுரலாக வீட்லேயே பண்ணிக்க முடியும். எல்லாரும் வேற வேற இடத்துல இருந்து வந்திருப்பீங்க, எல்லாரும் ஒரே இடத்துல பார்க்க முடியாது. சப்போஸ் இப்போ வந்து உங்களுக்கு யாருக்காவது அது மாதிரி இன்னும் கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்டாக இருந்ததுன்னா செந்தில் நம்பர் கொடுத்து போகிறேன். ஸோ யாராக இருந்தாலும் வேணா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்குது அப்படின்னா கால் பண்ணுங்க. முடிஞ்சால் ஆன்லைனில் வந்து நம்ம இதை கிளாஸ் வந்து வச்சுக்கலாம் if you are interested. Okay, so இப்போ இது வந்து நான் எல்லாருக்கும் வந்து ஒரு சின்ன
அப்படின்னா என்ன சொல்லி தருவீங்க இதை தாண்டி?
இப்போ இது வந்து பேசிக்குங்க. இது வந்து ஃப்ளோர் கிளீனிங் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா